இந்த மகிழ்ச்சியான மாலை நேரத்துல நமக்கு எத்தனையோ நன்மைகள் செய்த ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்த ஆயத்தமா? நன்றி என்று சொல்லுகிறோம் நாவாலே உனக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்தியாச்சு. இனிமே நம்ம பண்ற இந்த வில்லு பாட்டை பார்க்க வந்த ஆண்கள், பெண்கள், தாத்தா, பாட்டி, வாலிப அண்ணன், வாலிப அக்கா எல்லாருக்கும் வரவேற்றலாமா?
ஆ சரி அக்கா,
இதை நம்ம ஒரு பாட்டா பாடிடலாம்.
பாடலாமே.
வாரும் நாம் எல்லோரும் கூடி மரியை கொண்டாடுவோம். சற்று மாசில்லாத இயேசு வாழ்த்தி பாடுவோம்.
சரி அக்கா, எங்களை கலர் கலரா ட்ரெஸ் போட்டு வர சொன்னீங்க. நாங்களும் போட்டுட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வேற சண்டே. நீங்க சொல்ல போறதை டக்கு புக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்க வீட்டுல போய் கறி சோறு சாப்பிடலாம்ல.
ம் அப்படி கேளுமா. இன்னைக்கு நம்ம என்னதை பத்தி பேச வந்திருக்கோம்னா ஏசப்பா பிறப்பை பத்தி தான் பேச வந்திருக்கோம். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா, இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா.
சரிக்கா சரிக்கா பெத்லகேம்ல பிறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு, ஓகே. அவங்க அம்மா அப்பா யாரு?
அவங்க வளர்ப்பு அப்பா பேரு யோசேப்பு, அவங்க அம்மா பேரு மரியா. ஆனா ஏசப்பா ஒரு கன்னிகையான வய கன்னிகையோட வயித்துல தான் பிறந்தாரு.
என்னக்கா யோசேப்புங்கிறீங்க, மரியாளுங்கிறீங்க, கன்னிகைங்கிறீங்க, ஒண்ணுமே புரியலையே.
இதை நான்
கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இதை நான் உங்களுக்கு ஒரு பாட்டாவே படிக்கிறேன். பெத்தலகேம் நகரில் மாட்டு தொழுவமாக பிறந்தா பரமபிதா, சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தாரே சுபிதா. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
அக்கா, எங்களுக்கு லைட்டா புரியுது, ஆனா இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏன்பா இன்னும் புரியல உனக்கு?
ஒரு கேள்வி கேட்குறேன், ஏசுசாமி ஏன் கன்னி வயிற்றுல பிறந்தாங்கன்னு புரியல.
அதாவது நம்ம ஆதாம் ஏவாள் இருக்காங்கல்ல, அவங்கள ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல படைச்சப்போ அவங்கள அந்த தோட்டத்துல இருக்கிற நடுசுல இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் புசிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆதாம் ஏவாள் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம சாத்தானுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அந்த கனியை போய் பறிச்சு சாப்பிட்டாங்க. அதனாலதான் இப்போ பாவமே இந்த உலகத்துக்குள்ள வந்துச்சு. அந்த பாவத்தை போக்க தான் நம்ம ஏசப்பா பிறந்தாங்க. பா இந்த பாவத்தை போக்கணும்னா பாவமே இல்லாத ஒருத்தரால தான் முடியும். அதனால தான் ஏசப்பா கன்னியோட வயிற்றுல பிறந்தாங்க. இதை ஒரு பாட்டா பாடிடுவோமா? பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்க மனிதரை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா, கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா, கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
யாரப்பா இது உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
சிலுவைங்கிறீங்க, ஏசப்பா பரலோக திறப்புதான் திறக்கிறாருங்கிறீங்க, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாக்கா நம்ம ஆமாக்கா நம்ம ஏசப்பா பிறந்ததை தானே பாட வந்திருக்கோம். இங்க என்ன சிலுவை, மன்னிப்பு, பாவம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த கொஞ்சம் இந்த இடத்துல தான் புரியல, அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இதுதானா? நான் என்னமோ நினைச்சேன், பாட்டை தான் தப்பா பாடிட்டோமோன்னு நினைச்சிட்டேன். சரி, வசனம் என்ன சொல்லுது பார்ப்போமா? நம்ம பைபிள்ல லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, மனுஷகுமாரன் பாவியான மனுஷர் கையில் ஒப்பு கொடுக்கவும் சிலுவையில் அறையவும் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தவும் எழுதியிருக்கிறது. அப்புறம் ஏசப்பா குழந்தையா பிறந்து வளர்ந்து நம்ம முன்னோர் செஞ்ச பாவத்துக்காகவும் நம்ம செஞ்ச பாவத்துக்காகவும் சிலுவையில் அறைஞ்சாங்க. அப்படிதான். இது ஒரு பாட்டா பாடிடுவோமா? உனக்காக சிலுவையில் நான் மரித்தேன், உனக்காக சிலுவையில் நான் மரித்தேன், உனக்காக திருரத்தம் நான் சிந்தினேன், என் மகனே வருவாயா, இதயத்திலே இடம் தருவாயா, என் மகனே வருவாயா, இதயத்திலே தருவாயா. இப்போ உங்களுக்கெல்லாம் புரியுதா?
புரியுதுக்கா.
இந்த பாட்டிலே மெய் மறந்து போயிட்டோம்.
அவர் சிலுவையில மரித்தான்னு சொன்னீங்க, அது எங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சுக்கா.
ஆமா, பாவம் செஞ்சா பரலோகம் போக முடியாது. பாவம் செய் பாவம் இல்லாம வாழ்ந்தாதான் பரலோகம் போக முடியும்.
சிலுவைங்கிறீங்க, பாவ மன்னிப்புங்கிறீங்க, திடீர்னு ரகசிய வருகை, அதாவது பரலோகம்னு சொல்லிட்டீங்களே.
நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன். நாம யாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் ஒரு நிமிஷத்துல பரலோகத்துல நம் மறுரூபமாக்கப்படுவோம்னு பைபிள்ல சொல்லியிருக்கு.
என்னக்கா இப்பதான் நித்திரை அடைதலான்னு சொன்னீங்க. பாதி பேர் உட்கார்ந்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்காங்க, கை தட்டிட்டே தூங்குறாங்க, தலையை ஆட்டிக்கிட்டே தூங்குறாங்க. நீங்க வேற நித்திரை அடைதலான்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
நித்திரை அடைவதில்லைன்னா தூக்கம் இல்லப்பா, மரணம் அடைவதில்லைன்னு அர்த்தம். நல்லா கேட்டுக்கோ. எக்கால சத்தம் தொனிக்கும் போது நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்பட்டு ஏசப்பாவோட மத்திய வானத்துல பறந்துட்டு இருப்போம். அத ஒரு பாட்டா பாடுவோமா?
பாடலாமே.
அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே மகிழுடன் ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன்.
அக்கா நீங்க அக்கா நீங்க சொல்றத கேட்டு அப்படியே மெய் சிலுங்குது. எங்களுக்கு அந்த எக்கால சத்தத்தை கேட்கணும்னு வானத்துல பறக்கணும்னு ஆசையா இருக்குக்கா. ஆமாக்கா. ஆமாக்கா.
பிறப்புல ஆரம்பிச்சு வருகையில முடிச்சிட்டாங்க இந்த அக்கா. சுத்தி வளைச்சு பேசினாலும் கரெக்டா பேசிட்டாங்க. வருகையும் முக்கியம்.
ஆமா, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. மணவாளன் வரும்போது மணவாட்டியாக நாம் ஆயத்தமா இருக்கணும்ல. ஆயத்தமா இருக்கணும்னா நம்ம இடையர்காடு சர்ச்சுக்கு எல்லாரும் வரணும், ரட்சிப்பு பெறணும். மணவாளன் கர்த்தரேசு சரி, நம்ம எல்லாரும் வழக்கமா பாடுற மங்கள பாட்டை பாடி முடிச்சிடலாமா? சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியநாதனுக்கு சுபமங்களம். பாரேறு மீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பாரேறு மீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, வேறேறு நித்திய சங்கீதனுக்கு, வேறேறு நித்திய சங்கீதனுக்கு, சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம், சுபமங்களம், சுபமங்களம்.